வடக்கு கிழக்கில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் பிரதிநிதிகள் ஐவர் இன்று கொழும்பில் உள்ள வெளிநாட்டு தூதரகங்கள் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கை அலுவலகத்திற்கு சென்று மகஜரை கையளித்தனர்.
இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல் குறித்து அரசாங்கத்தின் பொறுப்புக்கூறல்களுக்கு ஐக்கிய நாடுகள் சபையினால் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை முழுமையாக நிறைவேற்ற கோரப்பட்டிருக்கும் மேலதிக 2 வருட கால அவகாசத்தை வழங்க வேண்டாம் என வலியுறுத்தியே இந்த மகஜர்கள் கையளிக்கப்பட்டுள்ளன. கொழும்பில் உள்ள சுவிட்சர்லாந்து, அமெரிக்க தூதரகங்கள், இந்திய, பிரித்தானிய உயர்ஸ்தானிகராலயங்கள் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கை அலுவலகம் ஆகியவற்றிற்கு சென்று மகஜர்கள் கையளிக்கப்பட்டன.
நடந்த நடவடிக்கை தொடர்பான விளக்கங்களை நாம் கூறிய போது அத்தனையையும் அமைதியான முறையில் செவிமடுத்து உண்மையில் நீங்கள் கூறிய விடயங்கள் முழுமையாக இந்த போர்க்குற்ற விசாரணை தொடர்பாகவோ அல்லது அடிப்படை பிரச்சனைகளான காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாகவோ அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பாகவோ நில மீட்பு தொடர்பாகவோ எந்த விதமான முழுமையான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ளவில்லை என்றும் ஒரு சில இடத்தில் மாத்திரம் சில காணி விடுவிப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை தாம் கண்டதாகவும் எமக்கு தெரியப்படுத்தி தாம் முடிந்த அளவில் எமக்கு சாதகமான ஒரு உண்மையான நிலையை உருவாக்க நடவடிக்கை மேற்கொள்வோம் என்று எமக்கு தெரியப்படுத்தினார்.